வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் வேளாண்மை பொறியியல் துறையானது விவசாயிகளுக்கு மானியம் தர்றாங்க. அதுவும் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்வதற்கு மானியம் தர்றாங்க. ஸோ இதுக்கு யார் யார் தகுதியானவங்க, இதுக்கு எப்படி ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கிறது, இதற்கு என்னென்ன ஆவணங்கள் என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழக அரசானது விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வந்த நிலையில் தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்ள மானியம் வழங்குறாங்க. ஸோ இந்த மானியம் ஆனது 40% வழங்கப்படுகிறது. எவ்வளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெக்டேர் ஒன்றுக்கு அதிகபட்சமாக 5400 ரூபாய் பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும் சொல்லிக்கிறாங்க. இதுக்கு விண்ணப்பிக்க தேவைப்படும் ஆவணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயியின் ஆதார் அட்டை நகல் தேவைப்படும். அதே போன்று சிட்டா, பட்டா மற்றும் நில வரைபடம், FMB sketch இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதே போல் உங்களுடைய வங்கி கணக்கு பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், அதில் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி ஆகிக்கிற பேஜ் அது வேணும். சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்கான உறுதிமொழியை தங்கள் கைப்பட எழுதி அதையும் அப்லோட் செய்ய வேண்டும். இப்போ இது எந்தெந்த மாவட்டங்கள் தகுதியானவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருவண்ணாமலை, சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திருச்சி, கரூர், திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவங்க எல்லாருமே இதன் மூலம் பயன்பெறலாம். இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு QR கோடு கொடுக்குறாங்க. இந்த QR கோடு மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். இல்லை நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் கொடுத்துக்கிறோம். நீங்கள் டைரெக்டாக அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி உங்கள் ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ணலாம். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற அந்த டைரக்ட் லிங்க் மூலிமா நம்ம இந்த லிங்க் ஓப்பன் பண்ணிட்டோம். தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்ள மானியம் வழங்குறது தொடர்பான லிங்க் இங்கே கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு கட்டாயம் ஒரு இமெயில் அட்ரஸ் தேவைப்படும். இங்கே வந்து என்னென்ன வேணும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற ரெக்கார்டு எல்லாமே உங்களுக்கு ரெஸ்பான்ஸாக உங்கள் இமெயிலில் வரணும் அப்படின்னா இங்கே இருக்கிற செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு விவசாயியின் பெயர், தந்தை, கணவன், மனைவி பெயர், கைபேசி எண், பிரிவு எந்த பிரிவை சேர்ந்தவங்களோ அந்த பிரிவு, பாலினம் ஆண் பெண் இது எதோ அந்த பாலினத்தை கொடுத்துக்குங்க.
அதுக்கப்புறம் இங்கே நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நில விவரங்களை குறிப்பிட வேண்டும். எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, எந்த வட்டம், வருவாய் கிராமம் எது, சர்வே எண் மற்றும் உட்பிரிவு, தரிசு நிலத்தின் ஏரியா எவ்வளவோ, இது எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா விவசாயியின் ஆதார் அட்டை நகல் ஃபோட்டோ காப்பி மேக்ஸிமம் 1 GB வரைக்கும் இருக்கலாம். நிலச்சான்றிதழ், பட்டா, சிட்டா, எஃப்எம்பி இது எல்லாமே பிடிஎஃப்ல வந்து அப்லோடு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ், அதுக்கப்புறம் சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்குண்டான உறுதிமொழி, இது எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் மேலே கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும். அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் உங்கள் இமெயிலுக்கு வரும். ஸோ உங்கள் தரிசு நிலங்களில் சிறுதானியம் மேற்கொள்ள 5400 ரூபாய்க்கு தமிழக அரசு மானியம் வழங்குறாங்க. ஸோ உழவு மேற்கொள்வதற்கு நீங்களும் இந்த மானியத்தை பெற்று உங்கள் தரிசு நிலங்களில் அரசு வழங்கக்கூடிய மானியத்தின் மூலம் உழவு மேற்கொண்டு சிறுதானியங்களை சாகுபடி செய்யலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்து மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த உண்டான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி இந்த ஆன்லைன் ஃபார்மில் வேளாண்மை பொறியியல் துறைக்கு உண்டான ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம்.